தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு முக்கிய அரசியல் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்த தயாராக உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றன. இதில் முக்கியமாக காங்கிரஸ் கட்சியின் முன்னணி தலைவர் ராகுல் காந்தியுடன் நேரில் சந்திக்க அவர் நேரம் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு விரைவில் நடைபெறும் என கூறப்படுவதால் தமிழக அரசியல் வட்டாரத்தில் வெகுவாக எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதியாக இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. விஜயின் கட்சி எதிர்காலத்தில் திமுகவுக்கு பதிலாக காங்கிரசுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதா என்ற சந்தேகமும் எழுந்திருக்கிறது. சில காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் கட்சிக்கு அதிகாரம் வேண்டுமென்றால் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி அதிமுக அல்லது தமிழக வெற்றி கழகத்துடன் சேர வேண்டும் என மேலிடத்தை வலியுறுத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் ராகுல் காந்தி சந்திப்பு நடைபெறுமானால் அது ஒரு வியூக ரீதியான ஆலோசனையாக இருக்கும் என கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பது குறித்தும் திமுகவின் படைச்சொற்களுக்கு பதிலடி கொடுப்பது குறித்தும் தமிழகத்தில் வலுப்பெறும் புதிய அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவது குறித்தும் இந்த சந்திப்பில் விவாதிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த சந்திப்பு குறித்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை எனக்கு எந்த தகவலும் வரவில்லை, உங்களுக்கு தெரிந்த தகவல் எனக்கும் சொல்லுங்கள் என கூறியிருக்கிறார். இதனால் இந்த சந்திப்பு உண்மையிலேயே நடைபெறுமா என்பதில் சந்தேகம் நிலவுகிறது. இதே நேரத்தில் சமீபத்தில் திமுக எம்பி திருச்சி சிவா கலைஞருடன் பழகிய நாட்களில் காமராஜர் குறித்து பேசியது காங்கிரஸ் வட்டாரத்தில் நெகிழ்ச்சியும் அதே நேரத்தில் முக்கியமான வரலாற்று பின்னணியையும் வெளிப்படுத்தியது. ஆனால் இது திமுக காங்கிரஸ் இடையே பழமையான ஒற்றுமையை மீண்டும் எடுத்துச் சொன்னது என அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். விஜய் அரசியல் களத்தில் அடிக்கடி ஆழமான பயணங்களை மேற்கொண்டு வருகிறார். அவர் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் அரசியல் கண்காணிப்பாளர்களால் கூர்மையாக கவனிக்கப்படுகிறது. ராகுல் காந்தியுடன் சந்திப்பு நடந்தால் அது விஜயின் அரசியல் பயணத்தில் ஒரு மைல்கல்லாக அமையும் என்பது உறுதி. இந்த சந்திப்பு நடைபெறுமா அல்லது அரசியல் வதந்தியாகவே தொடருமா என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகிறது. விஜய் அரசியலில் ஒரு சாதாரண பங்கேற்பாளராக அல்ல, ஒரு வியூக வடிவமைப்பாளராக தன்னை மாற்றிக் கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.